வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அமெரிக்காவின் சிகாகோ நகரில் ஈட்டார் நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் இடையே இருநூறு கோடி ரூபாய் முதலீட்டிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் கையெழுத்தானது. பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ரேஷன் கடை பணியாளர்கள் இன்று வேலைநிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடல் பகுதியில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உயரம் தாண்டுதல் போட்டியில் இந்தியாவிற்கு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ள தமிழ்நாட்டின் தங்கமகன் மாரியப்பன் தங்கவேலு அவர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தி மற்றும் வார இறுதி நாட்களை ஒட்டி இன்று முதல் செப்டம்பர் ஏழாம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. கால்நடை மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு நேற்று தொடங்கியது. வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தனது ஒரு மாத ஊதியத்தை வழங்கியுள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை ஐம்பத்தெட்டு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கின் எதிரொலியாக நெல்லை வழியாக செல்லும் இரண்டு ரயில்கள் வருகின்ற ஏழாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் வருகின்ற பத்தாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நடிகர் விஜய் அவர்கள் நடித்து வெளியாகும் தி கோட் திரைப்படத்தின் சிறப்பு காட்சிக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்துள்ளது. சென்னையில் வருகின்ற செப்டம்பர் ஆறாம் தேதியன்று மாணவர்களுக்கு வினாடி வினா மற்றும் திருக்குறள் போட்டி நடைபெற உள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவலை இன்று வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புரூனே நாட்டு பயணத்தை முடித்துக்கொண்டு இரண்டு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிங்கப்பூர் சென்றுள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெற உள்ள நிலையில் தேர்வர்களுக்கான அறிவுரைகள் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. மழைநீர் வடிகால் பணிகளில் தொய்வு இருக்கக்கூடாது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். கல்வி உதவித்தொகைக்கான தமிழ்மொழி இலக்கிய திறனாய்வு தேர்வு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்று தேர்வுத்துறை தெரிவித்துள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்விற்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. காவிரி ஆற்றில் தமிழகத்திற்கு உபரி நீர் திறப்பு பதினாறாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது கன அடியிலிருந்து இருபதாயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பது கன அடியாக உயர்ந்துள்ளது. பள்ளி கல்வித்துறைக்கு ஒன்றிய அரசிடமிருந்து வரவேண்டிய நிதி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது தொடர்பாக தலைமை செயலாளருடன் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். பாரா ஒலிம்பிக் போட்டியில் இந்திய வீரர் சுமித் ஆண்டில் அவர்கள் ஈட்டி எறிதல் பிரிவில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார்.
நாட்டில் முப்படைகளின் பலத்தை அதிகரிக்க ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கோடி மதிப்பிலான பத்து இராணுவ உபகரணங்கள், தளவாடங்கள் கையகப்படுத்தும் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் அவர்கள் மேகதாது அணையால் தமிழகத்துக்கே அதிக பயன் கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளார். சென்னை கடற்கரையிலிருந்து இரவு வேளையில் தாம்பரம் வரை இயக்கப்படும் புறநகர் மின்சார ரயில்கள் மூன்று நாட்களுக்கு ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. தூத்துக்குடியில் உள்ள வ உ சி துறைமுகத்தை செப்டம்பர் ஐந்தாம் தேதி பொதுமக்கள் பார்வையிட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அகில இந்திய தொழிற் தேர்வில் தனித் தேர்வர்களாக கலந்து கொள்ள இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை தெரிவித்துள்ளது. பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று வீரர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.